சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் தொடக்கத்திலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதத்தோட சிறப்புகள் பற்றியும் பெருமாளை பற்றியும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. பெருமாள் பற்றின தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் உங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். சரி, பதிவுக்குள்ள போகலாம். இந்திரன் பெற்ற சாபத்தை போக்குறதுக்காக மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்த தலமா இலங்கையோட பொன்னாலை ஆலயம் இருக்கு. இந்த தலத்துல பெருமாள் பொன்னாமையா அவதாரம் எடுத்ததுனால பொன்னாமை அப்படின்றதே பொன்னாலயமா மறுவுனதா சொல்லப்படுது. முன்காலத்துல துர்வாசரால இந்திரன் சாபம் பெற்று நீச்சத்தன்மை அடைஞ்சான். முனிவர்கிட்ட சாப விமோசனம் வேண்ட அவர் சேது சமுத்திரத்துல நடுவுல இருக்கக்கூடிய இலங்கையில பொன்னாலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நீ மீனவ குலத்துல பிறப்பாய், அப்போ பெருமாள் கூர்ம அவதாரம் எடுப்பார், அந்த கூர்மம் உன்னோட வலையில பிடிபடும், இந்த ஆமையோட உடலை தொட்டதும் உன்னோட சாபம் நீங்கும் சொன்னாரு. அதுபடி இந்த தளத்துல மீனவரா பிறந்த இந்திரன் ஒரு நாள் ஆலயம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய கடல்ல வலை வீசினப்போ அதுல பொன்னாமை அகப்பட்டது. மத்தவங்களோட உதவியோட அதை அழைச்சிட்டும் வந்தான். அப்போ வானத்துல பொன்னொளி வீசக்கூடிய விமானம் தெரிஞ்சது. அதே சமயத்துல ஆமை கல்லா மாறினதை பார்த்து எல்லாருமே வியப்படைஞ்சாங்க. அனைவரோட மனசுலயும் அந்த ஆமை லக்ஷ்மி நாயகனான நாராயணன் தான் அப்படின்னும் ஒளி வீசக்கூடிய விமானம் அவரோட தான் அப்படின்றதையும் உணர்ந்தாங்க. அந்த இடத்திலேயே ஒரு நல்ல நாள்ல வைகானச ஆகமப்படி பிரதிஷ்டையும் செஞ்சாங்க. அவரை வரதராஜ பெருமாள் அப்படின்ற பேர்ல வழிபட்டாங்க. அதுக்கப்புறமா நித்திய பூஜையும் நடந்துட்டு வந்தது. இந்த ஆலயம் குலக்கோட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனால பிரம்மாண்டமா எழுப்பப்பட்டது. 7 பிரகாரங்களை கொண்டதா இருந்தது. இந்த பெரிய கோவிலை போர்ச்சுகீசியர்கள் அழிச்சாங்க. ஆனாலும் பழைய அடையாளங்கள் இன்னுமே இருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல புனரமைக்கப்பட்ட ஆலயங்கள்ல இந்த பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோவிலும் ஒண்ணு. யாழ்ப்பாணத்திலேயே உயர்ந்த கோபுரமா இந்த கோவில் 208 அடி உயரம் கொண்ட ராஜ கோபுரமா இருக்கு. ஆலய சுற்றுல நாகத்தம்பிரான், மகாலட்சுமி, சனீஸ்வரன், நவ கிரகங்களோட சன்னதிகளும் இருக்கு. ஆலயத்தோட 3ஆம் பிரகாரத்துல நரசிங்க பைரவர் கோவிலும் இருக்கு. கருவறையில வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி கொடுக்கிறாரு. இங்க மகாலட்சுமி கோவில் இருக்கு. இந்திரனால கொண்டு வரப்பட்ட பூதேவி ஸ்ரீதேவி சமேத வரதராஜன் உற்சவ மூர்த்தியா இருக்கிறாரு. ஆலயத்தோட 7வது வீதியில சித்தி விநாயகர் ஆலயமும் அமைஞ்சிருக்கு. இவரை வணங்கினதுக்கு அப்புறம் தான் வரதராஜரை வணங்கணும் அப்படின்றது மரபு. ஆலய வரலாற்றோட தொடர்புடைய கல்லாமை கருவறையில வச்சு வணங்கப்பட்டுட்டு வருது. இந்த தளத்துல தனி சிறப்பா 41 அடி உயரத்துல 6 சக்கரங்கள் கொண்ட பிரம்மாண்டமான திருத்தேரும் அமைஞ்சிருக்கு. இதுல தசாவதார காட்சிகள் சிற்பங்களா இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் வைகுண்ட ஏகாதசி உற்சவங்கள் நடைபெறுது. காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில இருந்து இலங்கைக்கு வந்த பரம்பரையினர் இங்க பூஜைகளை நடத்திட்டு வராங்க. கடல்ல ராமர் பாதம் வைத்த இடமான திருவடி நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டபத்துல தை அமாவாசை மற்றும் மாசி மாதத்துல தீர்த்தவாரி உற்சவமும் நடைபெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மார்கழி மாத சிறப்புகள்ல இன்னொரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.